நல்லா தெரிஞ்சுங்க, அதிர்ஷ்டம் என்பது ஒரே ஒரு டிக்கெட்லேயே உங்களை தேடி வந்துடும். அதனால் நமக்கு தான் லாட்ரி டிக்கெட்டு யோகா இருக்குன்னு சொல்லியிருக்காங்கன்னு நினச்சிட்டு வருஷம் பூராமே நீங்கள் வாங்கக்கூடாதுங்கிறது தான் அந்தந்த பீரியடையும் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அப்படி பார்க்கிற போது விருச்சிக ராசியில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வருஷத்தில் அதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு வாய்ப்புகள் நிறையா உண்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத அதிர்ஷ்டம் வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அடுத்தபடியாக நீங்கள் தனுசு ராசியில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கும் லாட்ரிக்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. குறிப்பாக ஜூன் வரைக்கும் நல்லா ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு லாட்ரியில் வருமானத்தை சம்பாதிப்பதற்கு, ஏர்னிங் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருந்துக்கிட்டே இருக்குது. அடுத்தபடியாக நீங்கள் மகர ராசியில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கும் அதுக்கான வாய்ப்பு உண்டு. குறிப்பாக மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஜூன் வரைக்குமே அதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நிறையா உங்களுக்கு இருக்குது. லாட்ரியால் ஏர்னிங் ஜூன் மாதத்துக்கு அப்புறமும் பெரிய லெவலில் இந்த வருஷம் முழுவதுமே ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏதோ ஒரு விதத்தில் கதவை தட்டுவதற்கான ஒரு வாய்ப்பு நிறைய உண்டு. அடுத்தபடியாக நீங்கள் மீன ராசியில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் இறையருள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இது எந்த காலகட்டங்களில் இருக்குது அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் ஃபஸ்ட்டு வீக் வரைக்கும் உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதுக்கப்புறம் இல்லையானா அதுக்கப்புறமும் இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதெல்லாம் ரொம்ப கவனமாக பண்ணுங்க. ஸோ இங்கே வந்து நம்ம 12 ராசியில் கிட்டத்தட்ட ஒரு 8 ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட லாட்ரி யோகம் இருக்குது அப்படிங்கிறத சுருக்கமாக பார்த்தோம். இதில் விட்டு போனவங்கெல்லாம் யாரும் பெருசாக கவலைப்படாதீங்க. இதில் சொன்னவங்க யாரும் பெருசாக சந்தோஷப்படாதீங்க. நான் முதலே சொன்னதான், அதிர்ஷ்டங்கிறது ஒரு டிக்கெட்டில் விழுகிறது தான். ஸோ அதனால் கவனமாக இருங்க. அதை மட்டும் இல்லை, நான் இந்த சொன்ன ராசியில் இருக்கிறவங்களும் பெரிய லெவலில் நீங்கள் ஷேராக இருக்கட்டும், நான் முதலே சொல்லிட்டேன், அதிலெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க, போதுமானது. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் இதற்கான கிரக நிலைகள் வலுவாக இருந்தால் மட்டும்தான் இந்த லாட்ரிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமாகி உங்கள் கைக்கு பணமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஒரு கான்செப்டை எப்பயுமே மறந்துடாதீங்க. ஏன்னா எங்கிட்ட அதிகமாக கேட்குறது இதுவும் குழந்தைய பற்றிய கேள்வி தான். அதனால தான் உங்களுக்கு திரும்ப திரும்ப இது விஷயத்தில் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். எப்பயுமே உழைப்பை நம்புங்க. அதிர்ஷ்டங்கிறது இறைவன் நமக்கு கொடுக்கறது. அந்த அதிர்ஷ்டம் நம்முடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் இருந்தால் மட்டும்தான் நமக்கு அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஒருவேளை எனக்கு கண்டிப்பாக இந்த அதிர்ஷ்டம் கைகூடி வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் மெயினாக பண்ண வேண்டியது, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில்